சுனாமி டிசம்பர் மாதம் 2004 இந்தியா, இலங்கை, இந்தோனேசியா மற்றும் பல நாடுகளில் மிக கொடூரமான சம்பவம் ஒன்று நடைபெற்றது. மிகவும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இந்து சமுத்திரத்தை தாக்கியதின் மூலம் அதனுடைய அலைகள் 3 மாடி உயரத்திற்கு எழும்பி பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்வை முடிவுக்கு கொண்டு வந்தது. அநேகர் தம் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களை இழந்ததுடன் வீடுகளையும் இழந்தனர். துன்மார்க்கரை வேதம் கொந்தளிக்கும் கடலைப் போல் இருக்கிறார்கள் என சித்தரிக்கிறது. அத்துடன் அது அமர்ந்திருக்க கூடாமல் அதன் ஜலங்கள் சேற்றையும் அழுக்கையும் கரையில் ஒதுக்குகிறது. அதன் ஜலங்கள் சேற்றையும் அழுக்கையும் கரையில் ஒதுக்குகிறது. துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று என் தேவன் சொல்லுகிறார். ஏசாயா 57 அதிகாரம் 20, 21. வேத புத்தகம் கடல் சம்பந்தமான மிக முக்கியமான 3 சம்பவங்களை சித்தரிக்கிறது. முதலாவது சம்பவம் யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்தில் பார்வோன் இஸ்ரவேலர்களை சமீபித்து வருகிற பொழுது அவர்கள் மிகவும் பயந்து தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். அப்பொழுது மோசே இஸ்ரவேலர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். தேவன் சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து விடும்படி மோசேக்கு கட்டளையிட்டார். அவன் தன் கோலை உயர்த்தி சமுத்திரத்தின் மேல் நீட்டிய பொழுது சமுத்திரம் இரண்டாக பிளந்து பிரிந்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து சென்றதின் மூலம் பார்வோன் இரதங்களிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். அதன் பிறகு சமுத்திரத்தை வெட்டாந்தரையாக்கின அதே தேவன் எகிப்திற்கு எதிராக சமுத்திரத்தை திருப்பும்படி கட்டளையிட்டார். சமுத்திரம் அவருடையது, அவரே அதை உண்டாக்கினார். வெட்டாந்தரையும் அவருடைய கரம் உருவாக்கிற்று என்று சங்கீதம் 95:5 சொல்லப்படுகிறது. சமுத்திர ஜலம் தன் கரையை விட்டு மீறாதபடிக்கு அதற்கு எல்லையை கட்டளையிற்று என்றும் எழுதப்பட்டுள்ளது. நீதிமொழி 8:29.
கொடூரமான சுனாமியை பொறுத்தவரை அது சமுத்திரத்தின் எல்லையை தாண்டி மிக உயரமாக எழுந்து பல ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்தது. ஏன்? சங்கீதம் 107:25 இப்படி சொல்லுகிறது: தேவன் கட்டளையிட பெருங்காற்று எழும்பி அதன் அலைகளை கொந்தளிக்க பண்ணும். இந்த அலைகள் நகரத்தை சின்னாபின்னமாக்கி வீடுகள் எல்லாவற்றையும் அழித்து போட்டது. இந்த அழகான நகரத்திற்கு ஆண்டவர் ஏன் இப்படி செய்தார் என நண்பர் ஒருவர் கேட்டார். அதற்கான பதில் என்னவென்றால், அவர்கள் தங்கள் மெய்யான தேவனை விட்டுவிட்டு வேறே தேவர்களை பணிந்து கொண்டதும் தங்கள் கைகளால் உருவாக்கின விக்கிரகங்களை பணிந்து கொண்டதுமே. முதலாவது சம்பவத்தில் எல்லாம் வல்ல தேவன் சமுத்திரத்தை தன்னுடைய சிருஷ்டிப்பின் மூன்றாம் நாளில் உருவாக்கினார். சமுத்திரத்தை தமது வல்லமையால் பிரித்து இஸ்ரவேலர் வெட்டாந்தரையில் நடந்து செல்ல அனுமதித்தார். அதே தேவன் இரண்டாவது சம்பவத்தில் தன் சீடர்களுக்காக காற்றை அடக்கினார். அவருடைய சீடர்கள் கொந்தளிக்கும் அலையினால் சமுத்திரத்தில் மூழ்கும் வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே, அமைதலாய் இரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. சங்கீதம் 89:9 சொல்லுகிறது, தேவரீர் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவர், அதன் அலைகள் எழும்பும் போது அவைகளை அடங்க பண்ணுகிறீர். மூன்றாவது சம்பவத்தில் மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து தண்ணீரில் நடந்து வந்தார். பேதுரு அவரை நோக்கி, நான் தண்ணீரில் நடந்து வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர் வா என்றார். பேதுரு படகை விட்டிறங்கி தண்ணீரின் மேல் நடந்து வந்தார். இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உங்களை வா என்று அழைக்கிறார். தேவனின் உதவியுடன் சாத்தியமற்றவைகளை உங்களால் செய்ய முடியும். அவரால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். மனிதரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். லூக்கா 18:27. இதனால் நாங்கள் தண்ணீர்களை கடந்து சென்றோம். அவர் நன்மை மிகுதியான இடத்திற்கு எங்களை கொண்டு வந்தார் என்று சொல்லலாம். காற்றையும் அதன் அலைகளையும் அடக்கியவர் அவரே. இந்த சமுத்திரத்தில் நடந்த இந்த சம்பவம் இயேசு கிறிஸ்து வெகு விரைவில் வந்து தன் மக்களை அழைத்து செல்வதற்கான அடையாளமாக இருக்கிறது.
லூக்கா புத்தகத்தில் 21:25, 28:26. சூரியனிலும் சந்திரனிலும் அடையாளங்கள் தோன்றும். பூமியின் மேலுள்ள ஜனங்களுக்கு தத்தளிப்பும் இடுக்கணும் உண்டாகும். சமுத்திரமும் அலைகளும் முழக்கமாயிருக்கும் என்று இயேசு கூறுகிறார். ஆனாலும் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தேவன் சொல்லுகிறதாவது, இவைகள் சம்பவிக்கும் பொழுது உங்கள் மீட்பு சமீபமாயிருப்பதால் நீங்கள் எழுந்து நின்று உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்றார். லூக்கா 21:33. வானமும் பூமியும் ஒளிந்து போம், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. வாழ்க்கை என்னும் கடலில் நாம் படகை ஓட்டி செல்லுகிறோம். ஆனாலும் மரணத்தின் பின் நாங்கள் எங்கே சென்றடைவோம்? இரண்டு விதமான முடிவு உண்டு. ஒன்று நித்திய வாழ்வு, மற்றது நித்திய மரணம். இயேசு கிறிஸ்துவுடன் கூடியதான நித்திய மகிழ்ச்சி அல்லது சமாதானம்.
Perfect. Thank you so much.
அவனை பின்பற்றுவதுடன் சேர்ந்த நித்திய ஆக்கினி. அங்கே புழு சாவாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும். குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாக இருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை. தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும். யோவான் 3:36. ஆமேன்.